ஹலோ பீப்புள்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது ஜீரோ பாயிண்ட் லக்ஷ்மி. ஆக்சுவலி வந்துட்டு சுகன்யா வந்து இந்த தாட்டில் தான் இருந்திருக்காங்க. இந்த கல்யாணமே அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதே வந்துட்டு பழனி வசதியானவர், அவருக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் வச்சு கொடுப்போம், இந்த அளவுக்கு ஈக்குவல் ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்ட்டு. நான் நிஜ வாழ்க்கைக்கு இந்த இடத்துல சொல்லணும் அப்படின்னா, இப்போ எங்கள் ஊர் சைட்லேயே பார்த்திங்கன்னா அந்த பையன் வந்து கோயம்புத்தூரில் அது மாதிரி சென்னையிலேயே வேலையில் இருப்பாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த வேலையை விட்டுட்டு வந்தால் அந்த பொண்ணு வந்து என்னங்க இதை கொஞ்சம் யதார்த்தத்துக்கும் சொல்கிறேன், இதை நம்பி தான் பொண்ணை கொடுத்தா இவர் என்ன இங்கே பிஸ்னஸ் பண்ணுறேன் இல்லை இங்கே ஏதோ வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க, வருமானம் பத்தாது இல்லை அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு நார்மல் லைஃப்பில் அதை யோசிப்போம். ஆனால் சீரியல் படி பார்க்கும்போது பழனி இவ்வளோ நல்லவர் வேணுமா இல்லை வசதியானவர் வேணுமாங்கும்போது ஃபஸ்ட்டு நல்லவர் தான் வேணும் அப்படின்னு சீரியல் படி பார்க்குறோம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் சுகன்யா மாதிரி தான் எல்லாருமே நிறையா பேர் நான் திங்க் பண்ணி பார்த்துருக்கேன். ஏன்னா நான் நிஜ வாழ்க்கையில் நிறையா பார்த்துருக்கேன், அதனால் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். ஸோ சுகன்யா வந்து இந்த மாதிரி இருக்கிற பழனி தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதை தான் அவங்க வேண்டாம் கல்யாணமே வேண்டாம்னு நினச்சவங்க பண்ணது. அது அவங்களுடைய ஒப்பீனியன், அதுக்குள்ளே நம்ம போக முடியாது. பட் ஆனால் அந்த ஒப்பீனியனை Pandian Stores ஃபேமிலிக்கு எதிராக திருப்பி அங்கே சித்தப்பா கூட கை கோக்குறாங்க அப்படிங்கிறதான் இங்கே கவனிக்க வேண்டியது. பழனி வசமாக சிக்கிட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இதில் இவங்க இரட்டை முகம் அப்படிங்கிறத விட கொஞ்சம் அந்த முகத்தை காமிச்சிட்டாங்க. ஆனால் இங்கே பிஎஸ் ஃபேமிலியில் நடிக்க போகிறாங்க. ஆனால் அங்கே பாருங்கள், ராஜோட அம்மாக்கிட்டேயும் சித்திக்கிட்டேயும் இல்லை பாட்டிக்கிட்டேயும் வந்து இப்படி இந்த சொத்தெல்லாம் அவங்க யோசிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தாட்டை வந்து காமிச்சிருக்காங்க. பட் இங்கே பிஎஸ் ஃபேமிலிக்குள்ளே காட்டல. ஆனால் நான் இந்த இதில் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறது என்னென்னா, Pandian Stores வந்து சீசன் 1ம் சரி இந்த சீசன் இது வரைக்கும் ஹிட்டாக இருக்கிறதுக்கு மெயின் காரணமே நெகட்டிவ் வந்து அதிகம் கிடையாதுங்க. ஏங்க இங்கே வில்லி வில்லன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை இந்த சீரியலை பொறுத்த வரலும் அப்படின்ட்டு. ஏதோ எதிர்த்து விட்டு சண்டை அப்பப்போ பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஓகே. இந்த பொண்ணு என்னமோ பயங்கரமாக பல வருஷ பகையாக இருக்கிற வேலு ஃபேமிலியை விடவே இந்த பொண்ணு கொஞ்சம் அதிகமாக பண்ண போதும் அப்படிங்கிறது இருக்குது. இருந்தாலும் நெகட்டிவ் இல்லாமல் ஒரு பாசிட்டிவாக போயிட்டு இருக்க சீரியலில் இவங்க வந்து என்னமோ பண்ணிடுவாங்களோங்கிற ஒரு பயம் வருது. அதை மட்டும் செஞ்சிடாதீங்க. டீம் கிட்ட சொல்கிறது, ஏற்கனவே எடுத்த கதை ஓகே, இனிமேல் எடுக்க போகிற கதையில் அதை பண்ணிடாதீங்க. ஏன்னா பிஎஸ்ல அந்த ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா ஆடியன்ஸ் வெறுத்துடுவாங்க. ஒரு சில சீரியலுக்கு நார்மல் ஆடியன்ஸுங்கிறவங்க எல்லா சீரியலும் பார்ப்பாங்க. ஆனால் ஒரு சில சீரியலை மட்டும் பார்க்குற ஆடியன்ஸ்னு இருப்பாங்களா, அதில் பிஎஸ் மட்டும் பார்க்குறவங்க அப்படிங்கிறவங்க இதில் வந்து நெகட்டிவே இல்லைங்க, ஒரு யதார்த்தமாக இருக்குது அப்படிங்கிறது. அதுக்குள்ளே ஒரு வில்லி எப்படி சொல்கிறதுனா, ஒரு பெரிய பால்குள்ளே தேன் கலந்துட்டுருக்கிற இடத்துல ஒரு சொட்டு விஷம் வந்தாலும் அது கொஞ்சம் விஷம் தானே அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த பொண்ணு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எவ்ரி சீனில் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சலிப்பாயிடுவாங்க. இது நமக்கு வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டை இந்த இடத்துல வைக்கிறேன். ஸோ பிஎஸ் டீம் தயவு செஞ்சு நோட் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை பண்ணிடாதீங்க அப்படிங்கிறத மட்டும் பதிவு பண்ணி ஓகே, சித்தப்பாவுக்கு சில சவாலான விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் அது தொடர்ந்து நடந்ததுன்னா இருக்கும். ஆனால் எல்லா ஃப்ளேவர்லேயும் காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 1 வீக் மட்டும் இவங்களது எடுத்துக்கிட்டு அப்புறம் எல்லா சைடும் காட்டுவாங்க. இருந்தாலும் என் தங்கமயில் பரவாயில்லையாட்ட தோணுது இவங்க வந்ததுக்கப்புறம். மயில் கூட கொஞ்சம் அடாப்ட் ஆகிட்டாங்களா, ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாறிட்டாங்க இல்லையா? முன்னாடிக்கும் அவங்க சீனுக்கும் இப்போதைக்கும் வித்தியாசம் இருக்குது. அது மட்டும் இல்லை, சில விஷயங்கள் அவங்களே சொல்கிறாங்க, இது மாற்றி மறந்து அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்கு கூட பரவாயில்லையாட்டிருக்கு. இந்த பொண்ணு சுத்தமாக ஆப்போசிட்டில் நெகட்டிவ்ல கொண்டுட்டு வராங்க. ஆனால் பிஎஸ்க்குள்ளே நெகட்டிவ் இருக்காதுங்கிறனால இது எனக்கு முன்னாடியே சொல்லணும்னு தோணுச்சு. இன்றைக்கி எபிசோட் பார்த்த உடனே அது இன்னும் பதிவாகுது. உங்களுடைய கருத்து காஸ்டிடம்.